வாங்க வாங்க, ரெடியா ரெடியா? ஆ ஓகே. சரி, இறக்கி அடித்து ரெடியான்னு கேட்குறா பாருங்க. குஞ்சு பொரிக்கிறதுக்கு ரெடியாக ஆகிட்டு இருக்கா. ஆ okay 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 Jude. ம் கெட் ரெடி குயிக்லி. ஆ super super. ம் நான் வந்து அஞ்சு முட்டை தான் வச்சேன். ஆனால் அவள் வந்து எக்ஸ்ட்ரா அதுக்கு பிறகு உட்காந்து ஒரு முட்டை போட்டிருக்கா, ஆறு முட்டை. பாருங்கள், நான் வந்து அஞ்சு முட்டை தான் வச்சேன், அவள் ஆறு முட்டை போட்டிருக்கா. இப்போ குஞ்சு பொரிக்க போகிறா, உட்கார போகிறா. முட்டையெல்லாம் நல்லா இழுத்து உட்கார போகிறாங்க. அப்புறம் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு, மூணு நாளைக்கு ஒரு வாட்டி, நாலு நாளைக்கு ஒரு வாட்டி, இடையிடையில ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, இடையிடையில மார்னிங் வந்து ஒரு எயிட்லேருந்து நைன் நைன்குள்ளே வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு உள்ளே போவா. அந்த ஒரு நாள் மட்டும் வெளியே வந்து ஃப்ரெஷ்அப்பாக மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா? ஏன்னா வந்து எல்லாத்தையும் காட்டணுங்கிறதுக்காக அந்த ஒரு நாள் வெளியில் வந்ததை மட்டும் காட்டுறேன். முட்டையெல்லாம் உள்ளே இழுக்கிறாங்க. ஒரு நாள் மட்டும் வெளியில் வந்தாலா அப்போ வந்து ரெண்டு குருவி வந்துச்சு, அதை காட்டுறேன் பாருங்கள். மண்ணை அள்ளி அள்ளி போட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு கக்கா இருந்துட்டு போவாங்க. வந்து பாருங்கள், அந்த பிளாக் குருவி தான் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ரொம்ப அழகாக பழகும், ரொம்ப அழகான குருவி. முன்னாடி ஒரு வாட்டி நாங்கள் வளர்த்துருக்கோம். அப்புறம் வந்து இதில் என்னென்ன ஒன்று ரொம்ப அதிசயமான ஒரு குருவி வரும் பாருங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக. நான் இதை நான் பார்த்து நான் அதி ரொம்ப அதிசயப்பட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அவள் அப்படி பண்ணிட்டு இருக்கான்னு அதுவும் கொத்திட்டு இருக்குது மரத்தை, மரத்துக்கு கீழே. அது பயப்படவே மாட்டேங்குது. இப்போ குஞ்சு பறிச்சிட்டா, ஃபஸ்ட்டு குஞ்சு போட்டுட்டா, டப்புன்னு போட்டுட்டா ஒரு குஞ்சு. ம் மண்டையை தூக்கிட்டு உடனே உள்ளே போயிட்டா. கொஞ்ச நேரத்துலேயே பாருங்கள், அது வெளியில் வந்து உட்காந்துருக்கும். அது வந்து நல்லா ஃப்ரெ அதுக்குள்ளே நல்லா ஃப்ரெஷ் ஆயிரும். கொஞ்ச நேரத்துலேயே அது வந்து ரெடி, நல்லா அந்த அந்த முடியெல்லாம் இதாகி நல்லாகி வெளியில் வந்து உட்காந்துக்குச்சு. இதான் ஃபஸ்ட்டு குஞ்சு. ஃபஸ்ட்டு குஞ்சுங்கிறனால ரொம்ப கொத்துவாங்க பாருங்கள், பாவம். ஃபஸ்ட்டு குழந்தையெல்லாம் எல்லோரும் ரொம்ப அடிப்பாங்க, அடிப்பாங்க, இது அடிக்கிற மாதிரி இந்த ஃபஸ்ட்டு குஞ்சு இதை ரொம்ப அடிவாங்க பாருங்கள். அது வந்து எதுக்குன்னா, அது வந்து என்னைய இப்படி முறைச்சி முறைச்சி பார்க்குதான், என்னைய பார்க்கக்கூடாதான், அப்படி கண்ட்ரோல் பண்ணி வளர்க்குறாங்களாம். சொன்ன பேச்சு கேளு கேளு கேளு. ஃபஸ்ட்டு குஞ்சு இந்த மாதிரி க மண் தலையில் வந்து ஒரு பிளாக் கோடு இருக்கும். ரெண்டாவது குஞ்சு வந்து க்ரீமி க்ரீமாக க்ரீமாக இருக்கும், ஃபுல்லாக வந்து க்ரீமாக தான் இருக்கும். மூணாவது குஞ்சு வந்து பிளாக்கு. அப்புறம் திரும்பியும் அதே மாதிரி அதே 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 ரொட்டீன். நாலாவது வந்து திரும்ப இதே மாதிரி தலையில் வந்து பிளாக் பிளாக் கோடு இருக்கும். அஞ்சாவது வந்து க்ரீமு, ஆறாவது வந்து திரும்ப பிளாக்கு. இந்த மாதிரி லைனாக போட்டா அது செட்டு செட்டாக. இது இவங்க ரெண்டு ஃபஸ்ட்டு மூணு வேறு வேறு இதாக போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப அவங்களுக்கு ஜோடி போடுற மாதிரி நாலு அஞ்சு ஆறு போட்டா. ரெண்டு தலையில் பிளாக் உள்ளது, ரெண்டு க்ரீமு ஃபுல்லாகவே க்ரீமு, ரெண்டு வந்து ஃபுல்லாகவே பிளாக்கு. இப்போ என்னைய பார்த்ததுக்காக பயங்கரமாக கொத்தி விட்டுட்டா. அது திரும்பியும் பார்க்குது, ஏன் இப்படி கொத்துறா, என்ன ஆச்சு, இவ ஒன்றுமே பண்ணலையே இவ கொத்துறான்னு பார்க்குது. அப்புறம் கொத்து தாங்க முடியாமல் உள்ளே போயிருப்போம். அப்புறம் உள்ளே கொண்டு வச்சுக்குவாங்க. வெளியில் காட்டவே இல்லை, குஞ்சு ரொம்ப காட்டவே மாட்டேன்ட்டா. அம்மாடியோ கொத்து தாங்க முடியல, நான் உள்ளே போயிடுறேன். இனிமேல் தான் என்னைய பாப்பா பாருங்க, லுக்கை பாருங்க, பயத்தை பாருங்க. ம் ஆவ் அப்படிங்கிறா பாருங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் எப்படி உட்காந்துருக்கு பாருங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இன்னும் ரெண்டாவது க்ரீம் ஒன்று வரும், அது ஃபுல்லாக வந்து க்ரீமாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டாவது க்ரீம் வந்துட்டாங்க பாருங்கள். இதான் ரெண்டாவது குஞ்சு. அப்புறம் மூணாவது பிளாக்கு, திரும்ப நாலாவது அந்த தலையில் பிளாக் இருக்கிற மாதிரி, அப்புறம் அஞ்சாவது க்ரீமு, ஆறாவது பிளாக்கு, மொத்தம் ஆறு குஞ்சு. ஆனால் அவள் வந்து எட்டு முட்டை போட்டதுனால இன்னும் உள்ள முட்டை இருக்குன்னு சொல்லிட்டு ஆறு குஞ்சு பொரிச்ச பிறகும் எழும்பாமல் அந்த உடஞ்ச மு முட்டைத்தோடெல்லாம் உள்ளே வச்சுட்டு உட்காந்துட்டே இருக்கா. இப்போ அஞ்சாவது குஞ்சு வந்தாச்சு. மொத்தமாக அஞ்சு குஞ்சு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்துன்னு கரெக்டாக லைனில் இருக்கிறாங்க பாருங்க. இந்த ரெண்டாக இருக்கிறது ஃபஸ்ட்டு, அப்புறம் ரெண்டாவது, அப்புறம் இந்த சைடு இருக்கிறது மூணு, அப்புறம் நாலு, அப்புறம் அஞ்சு, பிளாக் அஞ்சு. மூணாவது வந்து மூணாவது பிளாக்கு, நாலாவது வந்து திரும்ப கோடுப்பட்டது, திரும்ப அஞ்சாவது க்ரீமு, திரும்ப ஆறாவது இன்னொரு பிளாக் வரும். தான் வந்துட்டு இப்போ ஆறாவது குஞ்சு இது. இப்போ ஆறு பேர் இப்போ நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, thanks for வாட்சிங். நான் நிறைய இந்த மாதிரி வீடியோ போடுவேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ண, முக்கியமாக லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Okay, take care, bye bye, thank you. என்ன அழகு பாருங்கள்.